Hi friends, welcome to our channel Manju vlogs. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இன்றைக்கி நம்ம மோர் குழம்பு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காய், 2 துண்டு இஞ்சி, கூடவே 2 பச்சை மிளகாய், அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் சீரகமும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நான் 2 மணி நேரம் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பை ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த கடலைப்பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா பேஸ்ட் ஆக்கிக்கணும். அடுத்து ஒரு கடாயில் ஆயில் வச்சுக்கிறேன். ஆயில் சூடான வாட்டி நான் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். வெண்டைக்காவை 8லேருந்து 9 வெண்டைக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கணும். மோர் குழம்பை பொறுத்த வரைக்கும் வெண்டைக்காய் ஆட் பண்ணலாம், அப்புறம் சொரக்காய் ஆட் பண்ணலாம், அதே சேம் டைம் வெள்ளரிக்காய் கூட ஆட் பண்ணலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். வெண்டைக்காய் கொஞ்சம் வதங்கின உடனே ஒரு 5 காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வெண்டைக்காயும் காஞ்ச மிளகாவும் நல்லா வதங்கட்டும். இது ரெண்டும் வதங்கின உடனே இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை கொஞ்சம் தண்ணி விட்டு இங்கே ஊற்றிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் இதை ஊற்றி இதை நல்லா கலக்கி விடணும். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நம்ம குக் பண்ணணும். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி நான் குக் பண்ணுறேன். இதை பார்த்தீங்களா? ஸோ இது வந்து தனியாக எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் குக் பண்ணுவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஸோ மிக்ஸ் ஆகிருக்கு. இந்த அளவு குக் ஆகிடுச்சு. இப்போ நான் பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஏன்னா இது தேங்காயெல்லாம் ஆட் பண்ணுறோம் இல்லையா, அதனால் நெஞ்சரிச்சலாக இருக்கும், பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ வந்து நான் ஆல்ரெடி 1 கப் தயிரை தண்ணி ஊற்றி மோர் மாதிரி கடைஞ்சி உப்பு போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதை நான் இப்போ அந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ இது மேலே கொஞ்சம் கருவேப்பிலை தூவி ஒரு கொதி விட்டு இறக்குனா போதும். இது வந்து கொதிக்கணும் வேகணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் ஹீட் ஆனால் போதும். ஒரு கொதி விட்டு இறக்குனா சூப்பரான மோர் குழம்பு ரெடி. இது செய்ய மொத்தமாகவே 5லேருந்து 10 நிமிஷம் கூட ஆகாது, அவ்வளோதான் ஆகும் சொல்லப்போனால். ஸோ கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கலாம். இப்போ நமக்கு சுவையான மோர் குழம்பு ஈஸியாக டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. இதை குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க, ஏன்னா காரம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.